Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு திங்கட்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends from today. இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினங்க. இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடு செய்யலாம். நல்ல நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானும் ஆறாம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறாருங்க. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தால் மிகச்சிறந்த நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள உங்களுக்கு உதவிகரமாக அது அமையுங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுது. நட்பு வட்டாரம் பெருகும் நாள் இன்றைய தினம். தொழில் வளர்ச்சிக்கு முன்ன பின்ன தெரியாத அறிமுகமில்லாத நபர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. புதிய புதிய பிரச்சனைகள் தோன்றினாலும் அது கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படுத்தினாலும் அது மறைந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் பணத்தை எப்படி சேவிங்ஸ் பண்றதுன்றதை நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் மற்றவர்களின் ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு அடிப்படை வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியுங்க. இன்றைய தினம் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத பரிசுகள் மற்றும் அன்பளிப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனம் உடைந்து போவதை நீங்கள் தடுத்து நிறுத்துறது நல்லதுங்க. நீங்கள் யோசிக்கக்கூடிய அல்லது செயல்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல பலன்களை தந்து விடாது. ஆனால் முயற்சிக்கு தவறாதீர்கள். கண்டிப்பாக முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். செலவுகள் இன்றைக்கு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் செலவுகள் சுப செலவுகளாக உங்களுக்கு ரொம்ப அவசியமான செலவுகளாக இருந்து அந்த செலவுகள் செய்வதன் மூலமாக சில சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே செலவுகளை வகைப்படுத்தி எந்தெந்த செலவுகள் மிக மிக அவசியமானதோ அந்த செலவுகளை மட்டும் நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்றது நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் புதிய பார்ட்னர்களோட நீங்க கைகோக்கிறதுக்கு முன்னாடி சிந்தித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். பயணங்களின் போது புதிய புதிய இடங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடனான காதல் செய்யக்கூடிய இனிமையான பொழுதுகள் அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் நல்ல ஒரு பொழுதாக உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் உங்களுக்கும் அமையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க.
எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவு இருக்காது. இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும் என்பதால் இடம் வாங்கக்கூடிய முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யலாம். உங்களது முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். இன்றைய தினம் பொன்னான தகவல் தொலைபேசி மூலமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. தொழில் மிகச்சிறப்பாக இருக்குங்க. முன்ன பின்ன தெரியாதவங்க கூட தொழிலுக்கு உதவி பண்ணுவாங்க. எனவே தொழில் தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. மனசுல வந்து புதுவிதமான ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் இன்னைக்கு அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள், வியாபாரம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது கோயிலுக்கு போகணும், திருத்தலங்களுக்கு போகணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் உண்டாகும். அன்பு இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. வாகன பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே பயணங்களால் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அனுபவங்களை பெற முடியும். இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான உங்க பிரச்சனைகள் ஏதாவது சங்கடமான சூழ்நிலைகள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் தீருங்க. டேக்ஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி கவர்மெண்ட் தொடர்பான பிரச்சனைகளும் இன்னைக்கு தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி பெருகும் நாளாக இன்றைய தினம் அமையும். நடக்காதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்த சில விஷயங்கள் இன்றைய தினம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. எனவே இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக நாம் போடக்கூடிய தினசரி வீடியோக்கள் உங்களுக்கு தினமும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையுங்க. எனவே கண்டிப்பாக அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பயன்பெறுங்கள் நண்பர்களே. இந்த தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. வெளிர் மஞ்சள் நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களது பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அனுபவங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில உதவக்கூடியதாக அமையுங்க. தந்தை வழியில உங்களுக்கு இன்னைக்கு ஆதரவான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் இருக்குங்க. இன்னைக்கு புதுசு புதுசா ஆராய்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமையப்பெறுவீங்க. இந்த தினம் வெளியூர் பயணங்கள் நீங்கள் ஏற்பாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதன் மூலமாக உங்களது வியாபாரம் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. எனவே உங்களது வியாபார முன்னேற்றத்திற்காக பயணங்களை மேற்கொள்ளலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு சில சான்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எதிர்பாராமல் கிடைப்பதால் அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்களது ப்ராப்ளம் நீங்க சால்வ் பண்ணி நிம்மதி பெற முடியுங்க. இந்த தினம் இறை வழிபாடு, கோயிலுக்கு போறது தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமைத்துக் கொடுப்பதாக அமையும் என்பதால் தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாடுகள் செய்ய ஆலயங்களுக்கு செல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அன்பு பெருகும் நாளாக அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் அது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரிவிக்கலாம். நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா கூட செக் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையுங்க. மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.